Praise Lord brothers and sisters. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் தேவ வார்த்தையை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இதன் மூலம் தேவநாமம் மகிமைப்படுவதாக. தேவன் நமக்கு தந்திருக்கும் இன்றைய நாளின் தேவ வார்த்தை எபேசியர் புஸ்தகம் நான்காவது அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனம் இருபத்தி நான்காவது வசனம். அந்தபடி முந்தின நடக்கைக்குரிய மோசம் போக்கும் இச்சைகளாலே கெட்டு போகிற பழைய மனுஷனை நீங்கள் களைத்து போட்டு மெய்யான நீதியிலும் பரிசுத்தத்திலும் தேவனுடைய சாயலாக சிருஷ்டிக்கப்பட்ட புதிய மனுஷனை தரித்து கொள்ளுங்கள். அன்பு தேவ பிள்ளையே, இந்த அருமையான வேலையில நீங்க ஒண்ணு புரிஞ்சுக்கணும். வசனம் என்ன சொல்லுது? அஹ் முந்தின மனுஷனாகிய எங்கது முந்தின மனுஷனாகிய மோசம் போக்கு இச்சைகளாலே, இச்சைகள் நிறைந்த இந்த உலகம் தேவ பிள்ளைகளே, நல்ல மனுஷனாக நம்ம வாழ இந்த உலகம் அனுமதிக்கவே செய்யாது. ஏதாச்சும் பாவம் சரீரத்துல இல்லாட்டியும் நம்ம சிந்தனைகள்னால இருக்கும். அது ஆண்களுக்கு இருக்கலாம், பெண்களுக்கு இருக்கலாம், வயசானவங்களுக்கு இருக்கலாம், வாலிபர்களுக்கு இருக்கலாம், பெரியவங்களுக்கு இருக்கலாம், எல்லா விதத்துல எல்லா வயதோ எல்லா வயசானவங்களும் எல்லாத்துக்குமே இருக்கும் தேவ பிள்ளைகளே. ஒண்ணு புரிஞ்சுங்க தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் என்ன சொல்றாரு? முந்தின காரியங்கள், முந்தின காரியங்கள்னா இதுல போட்டிருக்காரு, இச்சைகளாலே கெட்டு போற பழைய மனுஷன். உங்கள்ட்ட இந்த நாட்களை இந்த செய்தியை கேட்டு பார்த்து கொண்டு உங்கள்ட்ட முந்தின செய்த பாவத்தை திருப்பி திருப்பி செய்யாதபடி உணர்வடையக்கூடிய ஆவியானவர் உங்களோடு பேசிக் கொண்டார். இயேசப்பா உங்கள்ட்ட பேசுறாரு. முந்தின செய்கள் நீங்க சொல்லுங்க, சிலவங்க சொல்லுவாங்க, எனக்கு இந்த பாவம் செய்யலாட்டி எனக்கு தூக்கமே வராது, அதோட செத்து போனா நலமா இருக்கும் அப்படியெல்லாம் சொல்லுவாங்க. அநேக தவறான காரியங்கள் சரீரத்துல இருக்கலாம், சிந்தனைகள்ல இருக்கலாம், உங்க செயல்பாடுகள் கிரியைகள இருக்கலாம். எல்லா தவறு, அது வாலிபர்களோ சிறு பிள்ளைகளோ பெரியவங்களோ பெற்றோர்களோ யாரா அந்த முதியோர் வயதானவங்களோ இருக்கலாம். நம்ம நினைப்போம், நம்மளும் வேணா வாயில சொல்லிடலாம். எப்படின்னா, நான்லாம் சூப்பரா இருக்கேன், நல்லா இருக்கேன், நான் எனக்கு அந்த இப்படி சிந்தனைகளையும் நான் நூற்றுக்கு நூறு கிளியரா இருக்கிறேன். அது அம்மாவுக்கு முன்னாலே சொல்லலாம், நம்ம அப்பாவுக்கு முன்னாலே சொல்லலாம். ஒரு அம்மா வந்து எண்பது வயசு இருக்கலாம், அம்மா நாற்பது வயசு இருக்கலாம், அம்மா முப்பத்தஞ்சு வயசு இருக்கலாம், அம்மா வந்து எத்தனை வயசு, ஒரு அப்பா ஒரு ஐம்பது இருக்கலாம், ஐம்பத்தஞ்சு இருக்கலாம், எழுபது இருக்கலாம். ஆனா அந்த அம்மா அப்பா அந்த எழுபதான எழுபது வயசுல அப்பா என்ன செய்வாரு, அவங்க அம்மா அப்பாய்க்கு ஒரு எண்பத்தஞ்சு தொண்ணூறு அந்த ஒரு தொண்ணூத்தஞ்சு நூற்றி பத்து இருக்கலாம். எவ்வளவு வயசுன்னு யோசி எப்படிலாம் அந்த பிள்ளைகளை. ஆனா யாரும் யார்ட்டையும் சொல்லலாம். ஆனா உண்மையை சொன்னா, ஒருவேளை புருஷன்ட்ட உண்மையை சொன்னா மனைவி, புருஷன்ட்ட சொன்னா புருஷன் கூட வாழ முடியாது. மனைவி அதே மாதிரி மனைவிட்ட சொன்னா புருஷன் வாழ முடியாது. பிள்ளைகள் பெற்றோர்கிட்ட சொன்னா அது சரியா செட் ஆகி கிடைக்காது. நிறைய காரியங்களா இருக்கலாம். ஆனா ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துட்ட மட்டும் சொன்னோம்னா ஆண்டவர் நமக்கு என்ன செய்யறாரு, எல்லா பாவங்களையும் கழுகி இந்த உலகத்துல நம்மள மாதிரி ஃப்ரெஷ்ஷான மனுஷன் யாருமே இருக்க முடியாது. அப்படி பரிசுத்தமா மாற்றுகிறார் தேவ பிள்ளைகளை. அதனால சுவாமி சொல்லுது, முந்தின இச்சைகள், முந்தினமான காரியங்கள், பாவ காரியங்கள் எல்லாவற்றையும் மன்னித்து மறக்கிற தெய்வம் ஒரே தெய்வம் தான். இந்த உலகத்துல அம்மா அப்பா கூட கடைசி வரையெல்லாம் சில நேரம் மைண்ட்ல வச்சிருப்பாங்க, நீ யூத்துல சின்ன வயசா இருக்காங்க இருக்கும்போது நீ இப்படி செஞ்சவ தானே. ஆஹ் வேற ஒவ்வொரு மனுஷனும் நம்ம நண்பர்களா இருந்தாலும் சொல்லலாம், ஆனா எல்லாவற்றையும் கழுகி சுத்திகரிக்கிறவர், பரிசுத்தமாக்குற தெய்வம் ஆண்டவர் மட்டும்தான். எந்த முந்தின காரியங்களா இருந்தாலும் உங்களால முடியவே முடியாது. நீங்க நினைச்சா முடியும் நீங்க நினைக்கிறீங்களா? உங்களால முடியாது தெய்வ பிள்ளைகளே. நம்மளால கூடாத காரியம் ஆண்டவர் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவர் மட்டும்தான் செய்ய முடியும். ஆனா பாருங்க, வசனத்தை ஒரு தடவை வாசித்து பாருங்க. அதுல அந்தபடி முந்தின நடக்கைக்குரிய மோசம் போக்கும் இச்சைகளாலே கெட்டு போகிற பழைய மனுஷனை நீங்கள் களைத்து போட்டு மெய்யான நீதியிலும் பரிசுத்தத்திலும் தேவனுடைய சாயலாக சிருஷ்டிக்கப்பட்ட புதிய மனுஷனை தரித்துக் கொள்ளுங்கள். இந்த பாவ சரீரத்துல, இந்த பாவ சிந்தனைகள்ல இருக்கிற எல்லாத்தையும் மாற்றி பரிசுத்த தெய்வம், பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் தேவனை தரிசிக்க முடியாது. இந்த நம்மளை படைத்த ஆண்டவர் மட்டும்தான் நீதிமான், பரிசுத்தர். நம்ம எல்லாம் பாவிகளும் துரோகிகளும். நம்ம சரீரத்தை துண்டு துண்டா வெட்டி போட்டாலும் பாவத்துக்கு சிந்தனையில செய்தது, சரீரம் செய்தது மன்னிப்பே கிடையாது. குடும்பத்துல கூட யாரும் வைக்க முடியாது, அவ்வளவு பாவங்களை செஞ்சிருப்போம். ஆனா எல்லா பாவத்தையும் நம்ம தனிமையா இருக்கும்போது அதிகாலையில் என்னை தேடுகிறவன் கண்டடைவான்னு இயேசப்பா சொல்றாங்க. நம்ம ஆண்டவர் சமூகத்தில் நம்ம செபிக்கும் போது அந்த பாவத்தெல்லாம் கழுகி நமக்காக சிலுவையில மூன்று ஆணிகளால் அறையப்பட்டு நம்ம பாவத்துக்காக சுமந்த தெய்வம் என்ன செய்வாரு? நம்ம பாவத்தை நண்பர்கள்ட்ட சொன்னா, குடும்பத்தை சொன்னா சொல்லி காட்டுவாங்க. ஆனா ஆண்டவர் சொல்லி காட்ட மாட்டாரு. கடல்ல ஆழத்துல ஒரு பொருளை போட்டா எப்படி திரும்ப எடுக்க முடியுமா? முடியாது. அதே மாதிரி நம்ம பாவத்தை அவரு கடலுக்கு ஆழத்துல போடுறாராம், முதுகுக்கு பின்பாக எறிந்து விடுவேங்கிறாரு பைபிள்ல. ஏன்னா இதெல்லாம் அவரை பார்க்க மாட்டார் திரும்பி. நம்ம ஒரு மனுஷன் நமக்கு விரோதமா எழும்புனாலும் பாவம் செஞ்சாலும் நம்ம உடனே என்ன செய்வோம்? இன்னைக்கு இல்லைன்னா பத்து இருபது வருஷம் கழிச்சுனாலும் அவனை சொல்லி காட்டிடுவோம். இதுதான் நம்முடைய ஜென்ம சுபாவம். அந்த ஜென்ம சுபாவத்தை எந்த களத்தை அடிச்சாலும் மாறாதுன்னு சொல்லுவாங்க. அது மாறாது. நம்ம தகப்பனுக்குள்ள ஜீனுக்குள்ள நமக்குள்ள பாட்டிகள் இருந்துன்னா நம்ம தானே, நம்ம தகப்பனுக்கு பிள்ளைகள் நம்ம தான். அப்போ நம்ம தகப்பனுக்குள்ள பாவம் நம்ம பிளட் சர்க்குலேஷன் வரும். தகப்பன் தாயும் அவங்க ஐயோ நம்ம பிள்ளைகள் ஃப்ரெஷ்ஷா இருக்கு ஃப்ரெஷ்ஷா இருக்குன்னு நினைப்பாங்க. ஆனா நம்ம எப்படி இருக்கிறோம்? அசுத்தமா இருக்கிறோமா? பியூரா இருக்கிறோமா? நம்மளை படைத்த கடவுளுக்கு தான் தெரியும், பெற்றோர்களுக்கு தெரியாது. அதே போல புருஷன் ஃப்ரெஷ்ஷா இருக்கிறாரா, மனைவி ஃப்ரெஷ்ஷா இருக்கிறாங்களா, கடவுளுக்கு தான் தெரியும். புருஷனுக்கு தெரியுமா, மனைவிக்கு தெரியுமா? நம்ம என்ன சரீரம் ஃபுல்லா கேமரா செட்டிங்ல இருக்கிறோம்? இல்ல விலை விலை உயர்ந்த நாய்களுக்கெல்லாம் அந்த சிப்பு வச்சு அனுப்புவாங்களாம். என்ன எதுக்குன்னா அது எங்க போனாலும் கண்டுபிடிக்கிறது. அதே மாதிரி நம்மளை கண்டுபிடிக்கிறது அனுப்பணுமா? இப்ப கண்டுபிடிக்கிறாங்க. ஏதோ நாட்கள் வரும், பாத்துடுங்க. நம்ம பெட்ரூம்ல இருந்தாலும் என்ன பண்றோம்னு கண்டுபிடிக்கிற சிப்பு வைக்க போறாங்க. கவனமா இருக்கு. ஆண்டவர் பைபிள்ல பல ஆயிரம் வருஷங்களுக்கு முன்பாக ஆண்டவர் சொல்லிட்டாரு, இதெல்லாம் காலம் கடைசி. குடும்பத்துல பிள்ளைகளுக்கு விரோதமா பெற்றோர் எழும்புவாங்க, பெற்றோர் விரோதமா பிள்ளைகள் இருக்குமா, ரொம்ப கஷ்டம். தேவ பிள்ளைகளே கவனமா இருங்க, கவனமா இருக்கணும். ஏன்னா வேதத்துல பாருங்க, சிம்சோன் ஒரு மனுஷன் தான். அந்த மனுஷன் வேதத்துல சொல்லிருக்கு, அவன் செய்தது என்னது? அக்கிரமம், சரியான பாவம் செஞ்சான், மோசமான பாவத்துல மாட்டிக்கிட்டான். அவன் தேவனுக்கு கீழ்ப்படியாததுனால அவன் நியாயாதிபதியா இருந்தான். அவன் நினைச்ச எவ்வளவு பெரிய பராக்கிரமசாலி, எவ்வளவு பெரிய பலன் உள்ளவன். ஆனா அவன் செய்த என்ன செய்வான்? விபச்சார பாவத்துல மாட்டினான். காரணம் என்ன? அவன் நசரேய விரதம் உள்ளவன், அவனுடைய எந்த தவறு செய்யாம இருக்கணும். ஆனா அவன் என்ன செஞ்சான்? அநேக பாவங்களை செய்த நிமித்தம் பாவத்தை மட்டும் இல்ல, அவனுக்கு மதியினதும் கூட.
அதெல்லாம் செய்தனால என்ன செஞ்சா லாஸ்ட்ல அந்த பெரிய ஜிம், அதெல்லாம் சொல்லுவாங்க ஜிம் பாடி மாதிரி இருந்தான், இப்ப டெட் பாடி மாதிரி இருக்கிறான்னு சொன்னாங்க. அதே மாதிரி நல்ல பலசாலி லாஸ்ட்ல அவனை மாவரைக்கு விட்டுட்டாங்க. அது இல்ல, அதுக்கு மேல வித-, அந்த வேதத்துல போட்டிருக்கு தேவ பிள்ளைகளே, நீங்க வேதத்துல வாசித்துவாங்க. அது சிம்சோன் நியாயாதிபதி புஸ்தகங்கள்ல அவ்வளவு நல்ல மனுஷனுக்கு வாழ்க்கை பாருங்க, பெரிய பயில்வான், எவ்வளவு ஒரு பெரிய ஒரு இடத்துக்கு போனா அந்த ஊரே அழிக்கக்கூடிய பலசாலியா இருந்தவன் லாஸ்ட்ல விபச்சாரத்துல மாட்டினான். இந்த உலகத்துல நம்ம இருக்கிறோம், இந்த உலகத்தை நம்ம நினைப்போம் நம்ம சரீரத்துல தானே தப்பு பண்ணல அப்படின்னு நினைப்போம். நம்ம சிந்தனைகள் உள்ள ப-, தப்பு, சிந்தனையில பாவம், கெட்ட சிந்தனை என்ன சிந்தனை பிலிப்பியர் போட்டிருக்க பஸ்-, புஸ்தகத்துல பைபிள்ல, அந்த கெட்ட சிந்தனை ஒரு நாள் நம்மள மோசமான பாவியா மாத்திரும். யாருக்கு பிடிக்க பிடிக்காத மனிதர்களும் மனுஷங்களும் நம்ம மாறிடும். நம்ம பெற்றோர்களுக்கு நம்ம செய்யறது தெரியாது. ஆனா வா-, இந்த வானமின் சிங்காசனம் பூமியின் பாதப்படி சொல்லுகிற ஆண்டவர் ரட்சகருமான இயேசு கிறிஸ்து நம்மளை பார்த்துட்டு, நம்ம பார்த்துக்கிட்டே கடவுளுக்கு எல்லாமே தெரியும். நம்ம எப்படி செஞ்சாலும், நம்ம எந்த ரூம்ல போய் தவறு செய்யறோமோ, நம்ம ஆ, இந்த என்ன சொல்றோம், நம்ம பூமிக்குள்ள நம்ம ஆயிரம் அடி பள்ளத்தாக்கு தோண்டி அங்க போய் நம்ம தப்பு பண்ணாலும் கடவுள் பார்த்துட்டே இருக்கிறாரு. அந்த உணர்வு இருந்தா நம்ம தவறே செய்ய மாட்டோம். இந்த பிள்ளை தேவ பிள்ளைகளே, அதனால இந்த நாட்கள்ல இந்த வசனத்தை பாருங்க. அதுல போட்டு அந்தபடி முந்தின நடக்கைக்குரிய மோசம் போக்கும் இச்சைகளாலே கெட்டு போகிற பழைய மனுஷனை களைத்து போட்டு மெய்யான நீதியிலும் பரிசுத்தத்திலும் தேவனுடைய சாயலாக சிருஷ்டிக்கப்பட்ட புதிய மனுஷனை தெரிந்து கொள்ளுங்கள். நீங்க புதிய மனுஷனாக மனுஷியாக இருக்கும்போது ஆண்டவர் உங்களை வழி நடத்துவார், ஆசீர்வதிப்பார், உங்களுடைய எல்லா பிரச்சனையும் மாற்றி போடுவார். எந்த மனுஷனாலும் மனுஷியாலும் அதிகாரிகளும் என் பின்னால பேக்ரவுண்ட் இப்படி இருக்கு, இவங்க இருக்கிறாங்க, அவங்க இருக்கிறாங்க, யாரு இருந்தாலும் நமக்குள்ள பிரச்சனை வரும்போது யாராலும் நமக்கு உதவி செய்ய முடியாது. நமக்கு ஒரு வயிறு வலி வந்தா யாராலும் உதவி செய்ய முடியுமா? முடியவே முடியாது. வேணா டேப்லெட் எடுப்போம், மருந்து மாத்திரைகள் சாப்பிடுவோம். ஆனா நமக்கு உதவி செய்யற யாரு? அந்த வலியை யார் தாங்குவா? நம்ம தான் தாங்கணும். நம்ம பெற்றோர்கள் தாங்க முடியுமா? வேணா மக்களே, அது சீக்கிரம் சரியாகும் சரியாகும் சொல்லுவாங்க. அம்மா அப்பாய்க்கு ஒரு பிரச்சனை வந்தா நம்மளால தாங்க முடியுமா? வேணா நம்ம கிறிஸ்தவர்களா இருந்தா நம்ம ப்ரேயர் பண்ணலாம், ஆண்டவரே எங்க அம்மா அப்பாய்க்கு சுகத்தை கொடுங்க, எசப்பா என் பிள்ளைக்கு சுகத்தை கொடுங்கன்னு. ஆனா அந்த வலியும் வேதனை யாருக்கு? அனுபவிக்கிற உங்களுக்கு தான். அதை புரிஞ்சுக்கிட்டு இந்த நாட்கள்ல சிம்சோன் லாஸ்ட்ல மன்னிப்பு கேட்டான் ஆண்டவர் சமுதிர, ஆண்டவரே இந்த ஒரு தடவை என்ன மன்னிங்கன்னு சொன்ன ஆண்டவர் மன்னிப்பு கேட்டது போல இந்த நாட்கள்ல சிறு வயதுல இருந்த இந்த நாள் வரை அறிந்தும் அறியாமலும் துணிகரமாக நீங்க எந்த பாவம் செய்திருந்தானே, நீங்க ஒருவேளை பெற்றோர்களா இருக்கலாம், இல்ல பிள்ளைங்களா இருக்கலாம், இல்ல தாத்தா பாட்டியா இருக்கலாம், யாரா இருந்தாலும் நீங்க யாருக்கு விரோதமா எழும்பி இருந்தாலும், இல்ல உங்க சரீரத்தை நீங்களே கெடுத்திருந்தாலும் ஆண்டவர்கிட்ட கேளுங்க, ஆண்டவர் சம்பந்தத்துல மன்னிப்பு கேளுங்க, ஆண்டவர் உங்களுக்கு இரக்கம் செய்வார். தேவ பிள்ளைகளே, எல்லா காரியத்தையும் நீங்க இந்த நாட்கள் ஆஸ்பத்திரியில இருந்து கேட்டுக்கொண்டிருக்கலாம், வீட்டுல இருந்து கேட்டுக்கொண்டிருக்கலாம், ரயில்வே ஸ்டேஷன்ல கண்டிப்பா வண்டியில போயிட்டு இருக்கும்போது கேட்டுக்கொண்டு, இந்த செய்தி எங்க கேட்டு பார்த்து கொண்டிருந்தாலும் உங்களோடு சொல்லுற ஒன்றுதான், ஆண்டவர் சமூகத்துல கதறி அழுது ஜெபிங்க.
செய்த பாவத்தை திருப்பி திருப்பி செய்யாதபடி உதவி செய்வார். உங்களுடைய முந்தின நடக்கையெல்லாம் களைத்து போட்டு உங்களை புதிய ஃப்ரெஷ்ஷான மனுஷனாக, நீங்க நான் இனி ஃப்ரெஷ்ஷா எப்படி மாற முடியும், நானே துரோகியும் பாவி ஆயிட்டேன் அப்படி மட்டும் நினைக்காதீங்க. உங்க சரீரத்தை மட்டும் இல்ல, உங்க சிந்தனையில் உள்ள பாவத்தை கூட ஆண்டவர் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவால நூற்றுக்கு நூறு மாற்ற முடியும். தேவ பிள்ளை, இந்த உலகத்துல இதுவரை செஞ்ச பாவத்துக்கு நம்ம அனுபவிக்காம போக முடியாது. ஒரு சிகரெட்டு குடிக்கிறீங்கன்னா பத்து வருஷம் கழிச்சுனால உங்க அதுக்கு அந்த சும அந்த சளி பிடிக்குன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, சளி கட்டு வரும், பிரச்சனை வரலாம், டிபி பேஷண்ட் நிறைய ப்ராப்ளத்துல அனுபவிப்பீங்க, நிறைய பிரச்சனை வருது. இதுவரை நீங்க அனுபவிச்சு கொண்டு இருந்தாலும் இனி அந்த வியாதியிலிருந்து, அந்த போராட்டத்திலிருந்து, அந்த பிரச்சனையிலிருந்து ஆண்டவர் உங்களை சுகம் கொடுக்க வல்லவரா இருக்கிறாரு. இனி திருப்பியும் நீங்க இந்த பாவத்தை செஞ்சு திருப்பியும் இன்னும் வியாதியை சேர்க்கணுமா? கிடைச்ச வியாதியே போதும், இன்னும் வியாதி வேணுமா? உங்க பொண்டாட்டி பிள்ளைக்கு நீங்க துரோகம் பண்ணணுமா? இதுவரை துரோகம் பண்ணியிருந்தாலும் உங்க புருஷனுக்கு துரோகம் பண்ணிருக்கலாம், உங்க மனைவிக்கு துரோகம் பண்ணிருக்கலாம், உங்க குடும்பத்துக்கு துரோகம் பண்ணிருக்கலாம். இனி துரோகம் பண்ணாதபடி ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்வார். அதற்காக தேவ சமுத்திர ஜெபிப்போமா? தேவ பிள்ளைகளே, ஜெபம். ஹல்லேலூயா. பரிசுத்த தகப்பனே, எங்கள் பரலோக ராஜாவே, இந்த அருமையான வேளையிலும் ஆண்டவரே, இந்த நாட்கள்ல அந்தபடி முந்தின நடக்கைகளையும் மோசே போக்கும் இச்சைகளாலே கெட்டு போகிற பழைய மனுஷன் நீங்கள் களைத்து போட்டு மெய்யான நீதியிலும் பரிசுத்தத்திலும் தேவனுடைய சாயலாக சிருஷ்டிக்கப்பட்ட புதிய மனுஷனை தரித்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னீரே. இந்த நாட்கள் இந்த ஜனங்களை புதிய மனுஷனாக மாறுவதை செய்யுங்கப்பா. இவர்களால முடியவே முடியாது தகப்பனே, என்னால முடியாது ஏசப்பா, நீங்க எனக்கு உதவி செய்யுங்க. இந்த தவறுல இருந்து என்னால வெளிவரவே முடியாது, இந்த தவறுல இருந்து இந்த தவறு செய்யாவிட்டா எனக்கு தூக்கமே இல்லை, எனக்கு நிம்மதியே இல்லை, சமாதானமே இல்லை, அதுக்கோடு செத்து போயிடலான்னு தோணுது ஆண்டவரேன்னு சொல்லுற லெவல்ல எந்த பெரிய மலை போல உள்ள பாவமா இருந்தாலும் அவங்களை பனி போல உருகிட செய்து அந்த பாவத்தை எல்லாம் செய்த பாவத்தை திருப்பி செய்யாதபடி இந்த தேவ பிள்ளைகளுக்கு உதவி செய்யுங்கப்பா. இந்த வாலிப பிள்ளைகளுக்கு உதவி செய்யுங்க, இந்த ஆண்டவர் பெற்றோருக்கு உதவி செய்யுங்க, இந்த பெரியோர்களுக்கு உதவி செய்யுங்க தகப்பனே. உம்மால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை ஆண்டவரே. ஆண்டவரே, இவர்களுக்காக அடியனுக்காக சிலுவை சுமந்தேர் என்கிற உணர்வு இந்த தேவ பிள்ளைகள் இருக்க உதவி செய்யுங்கப்பா. இதுவரை வேதத்தை வாசிக்காமல் வேதத்தை குறித்து அறியாத பிள்ளைகளா இருந்தா வேதத்தை ஆண்டவரே பைபிள்ல இருந்தோ ஆண்டவர் செல்போன் மூலியமாக இருந்தோ இவங்க ஆண்டவரே அந்த ஆப்ல போய் எடுத்து ஆண்டவரே இவரை கற்றுக்கொள்ள அதன்படி நடக்க ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் பரிசுத்தத்து மேல் பரிசுத்தம் அடைய இறக்க செய்யுங்கப்பா. பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் தேவனை தரிசிக்க முடியாது என்று சொன்னீரே. பரிசுத்த பிள்ளைகளாக மாற இவர்களை இரக்கம் செய்வீராக, இவர்களை மேன்மைப்படுத்துவீராக. எந்த இடத்துல ஆண்டவரே இவர்கள் விழுந்து போய் கிடந்தாலும் சோர்ந்து போய் கிடந்தாலும் ஆண்டவரே செத்த சரீரமாக சரீரத்தில் செத்து போய் ஆண்டவரே இனி எழும்பவே முடியாது, என்னுடைய வாழ்க்கை அவ்வளவுதான் என்று இருந்தாலும் ஆண்டவரே உலர்ந்த எலும்புகளை உயிர் பெற்று எழுகிற உயிர் பெற்று பலன் கொடுக்கிற ஆண்டவர் இந்த சரீரங்கள் செத்து போயிருக்கிற இந்த சிந்தனைகள் சரீரத்துல மாட்டிக்கொண்டிருக்கிற அசுத்த வல்லமையில் மாட்டிக்கொண்டிருக்கிற இந்த தேவ பிள்ளைகளுக்கு ஒரு விடுதலை கொடுத்து ஆண்டவர் பலப்படுத்தி ஆண்டவரை மேன்மைப்படுத்தி உயிரை கொடுத்து ஆண்டவரை ஆசீர்வதிப்பீராக, பலப்படுத்துவீராக, ஆண்டவரே வழி நடத்துவீராக என்று மேன்மைப்படுத்துவீராக என்று இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.